எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம குறள் டெக்கின் இனியது தனியருந்தேல் பகுதியில் எப்போதும் போல் விளக்கமும் குறளும் பார்க்க போகிறோம். என்னடா சட்டை கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பார்க்கிங்களா? அதே மாதிரி உங்கள் லைஃபும் கலர்ஃபுல்லாக இருக்கணும்னா சில கேரக்டர்ஸ் நம்மகிட்ட இருந்து இல்லாமல் இருந்தாலே நம்ம லைஃபும் கலர்ஃபுல்லாக இருக்கும். அப்படி என்ன கேரக்டர் அப்படின்னு பார்க்குறீங்கன்னா பொறாமை. இந்த பொறாமை குணம் எப்படின்னா, நாம் ஒருத்தரை பார்த்து ஒருத்தரோட வளர்ச்சியை, அதாவது அவங்க பணத்தாலேயோ இல்லை வேறு புகழ்னாலேயோ வேறு எந்த விதத்துலையோ அவங்க வளர்ச்சி அடைந்தாங்கன்னா அதை பார்த்து நம்ம வந்து கண்ணெச்சில் படுறது, இவங்க எப்படி எப்படி ஆகிருப்பாங்க, அப்போல்லாம் இப்படி இருக்காது, அவங்க நேர்மையான வழியில் வந்திருக்க மாட்டாங்க, இப்படி நிறைய நம்ம மனசுக்குள்ளே ஒரு தவறான எண்ணங்கள் ஓடுது இல்லையா? இதுதான் வந்து பொறாமை. இந்த பொறாமைப்படுறதுனால என்ன ஆகுதுன்னா, அவங்களோட வளர்ச்சிக்கு நாமளே உதவுறோம், நம்மளோட வளர்ச்சியை நாமளே தாழ்த்திக்கிறோம். அது எப்படி நம்மளோட வளர்ச்சியை நம்ம தாழ்த்திக்கலாம் அப்படின்னு நினைக்கலாம். உண்மையிலே அதான் பொறாமை குணம் கொண்டவங்ககிட்ட வந்து லக்ஷ்மி இருக்காங்க இல்லையா, கடவுள் லக்ஷ்மி, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வந்து நம்மகிட்ட இருந்து விலகிடுவாங்க. விலகுனதோடு மட்டும் இல்லாமல் தன்னோட அக்கா மூதேவின்னு சொல்லுவாங்க, அவங்கள உங்க கூட இருங்க, யார் பொறாமைப்படுறவங்க கூட மூதேவி இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விலகி போயிடுவாங்க. ஸோ நம்மளோட வளர்ச்சியை நாமளே கெடுத்துக்கிறோம், அந்த திருமகள் நம்மகிட்ட விலகி அவங்ககிட்ட சேர்ந்துருவாங்க. ஸோ யாரை பற்றியும் பொறாமப்பட வேண்டாம், யாரோட வளர்ச்சியை பார்த்து நம்ம கண்ணெச்சல் படக்கூடாது. அவங்க வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்கன்னா அதை பார்த்து சந்தோஷப்பட்டு மனமாற வாழ்த்தணும். இதை தான் வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அவ்வித்து அழுக்காறு உடையானை செய்யவள் தவ்வையை காட்டி விடுன்னு இருக்காரு. அதாவது பொறாமை குணம் கொண்ட ஒருத்தையை விட்டு சீதேவி விலகி மூதேவியை அவங்ககிட்டயே குடியிருக்க சொல்லி ஆசீர்வதிச்சுட்டு போயிடுவாங்களாம். ஸோ யாருடைய வளர்ச்சியும் பார்த்து பொறாமப்பட வேண்டாம், அவங்களோட வளர்ச்சியை பார்த்து சந்தோஷப்படுவோம். இதுதான் இன்றைய குறள். நாளைக்கு மற்றும் ஒரு குறளை உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.